உயரமாக வளர இயற்கையான வழிமுறைகள். அழகுக்கும் உயரத்திற்கும் தொடர்பு இருக்கிறது. மனிதனாக பிறந்த அனைவருக்கும் வயதுக்கு ஏற்ப உயரம் இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். அவ்வாறு இல்லை என்றால் அவர்களது அழகையே உருக்குலைத்துவிடும். ஒருவருக்கு உயரம் என்பது தன்னம்பிக்கையும் கம்பீரத்தையும் தனி அழகையும் தரக்கூடியது. சிலருக்கு தங்களை விட உயரமாக இருப்பவர்களை பார்க்கும்போது சிறிது பொறாமையோ தாழ்வு மனப்பான்மையோ கூட ஏற்படுவதுண்டு. உயரம் அந்த வகையில் மிக முக்கியமான ஒன்று. எனவே இயற்கை முறையில் உயரத்தை அதிகரிக்க பல வழிகள் உள்ளது. அவற்றை தினமும் கடைபிடித்தாலே போதும், மிக விரைவில் தங்களது உயரத்தை அதிகரிக்க முடியும். உயரமாக வளர இயற்கை முறைகள் என்னென்ன என்று பார்க்கலாம். சத்தான காய்கறிகள் மற்றும் பழங்கள் அதிக அளவு உண்டு வர தங்கள் உடலில் ஹார்மோன்கள் தூண்டப்படுகிறது. இதன் காரணமாக தங்களால் சில அங்குலம் வரைக்கும் உயரத்தை அதிகரிக்க முடியும். Vitamin D, calcium, phosphorus, iodine மற்றும் மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் நிறைந்த உணவுகளை அதிக அளவு சாப்பிட்டு வந்தால் உயரமாக வளர முடியும். கேரட், முட்டையின் மஞ்சள் கரு, உருளைக்கிழங்கு, நட்ஸ், பாதாம், நிலக்கடலை, சிக்கன், பீன்ஸ், பழங்கள், பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்களை தினமும் அதிக அளவு உணவில் சேர்த்து கொண்டால் உயரத்தை அதிகரிக்க முடியும். எலும்புகள் வலிமையாவதற்கு தேவைப்படுகிறது கால்சியம். எலும்புகள் வலுப்படும் போதுதான் உயரத்தை அதிகரிக்க முடியும். எனவே கால்சியம் அதிகம் உள்ள உணவுப் பொருட்களை உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். தினமும் தேவையான அளவு தண்ணீர் குடிப்பதினால் உடலின் மெட்டபாலிசம் அதிகரிக்கும். இதனால் நச்சுக்கள் உடலில் இருந்து வெளியேறி எலும்புகளின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும் மற்றும் உயரத்தை அதிகரிக்கும். முளை கட்டிய தானியங்களில் புரோட்டீன் அளவு அதிகமாக இருப்பதால் உடல் வளர்ச்சியை அதிகரிக்க உதவுகிறது. இதனால் உயரத்தையும் அதிகரிக்க முடியும். மன அழுத்தம், பதற்றம் போன்றவை உடல் வளர்ச்சிக்கான ஹார்மோன்களை தடை செய்யும். இதனை போக்க யோகா செய்யலாம். இதனால் தசைகள் எலும்புகளுக்கு வேலை கொடுப்பதால் அதுவும் உடல் வளர்ச்சிக்கு உதவும். உயரத்தை அதிகரிப்பதற்கான சில யோகா பயிற்சிகள் உள்ளன. இதையும் சிறு வயதிலேயே கற்றுக்கொண்டு பயிற்சி செய்ய சொல்வது குழந்தைகள் உயரமாக வளர உதவும். எப்போதும் நிமிர்ந்த நிலையில் இருப்பது உயரமாக வளர உதவும் என்பதை நினைவில் கொள்ளவும். சூரிய ஒளியிலிருந்து கிடைக்கும் விட்டமின் டி ஆனது எலும்புகளின் வளர்ச்சிக்கு பயன்படுவதாக உள்ளது. உயரத்தை அதிகரிக்க உதவும் ஒரு மிகச்சிறந்த வழி ஸ்கிப்பிங் செய்வது ஆகும். தினமும் குறைந்தது 30லிருந்து 60 முறைகள் ஸ்கிப்பிங் செய்வது உயரமாக வளர ஒரு சிறந்த வழியாகும். உயரமான கம்பியை பிடித்துக்கொண்டு தொங்கும் பயிற்சியை சிறு வயது முதலாகவே செய்து வந்தால் கண்டிப்பாகவே உயரத்தை அதிகரிக்க முடியும். எனினும் உயரம் அதிகரிக்க முடியவில்லை என்ற வருத்தம் இருக்கவே வேண்டாம்.